அஸ்லாம் வரத்து வரமது அது மாதிரி இருந்த மாணவர்களே அல்லாஹூ கிருபையினால் நம்ம மூன்று அடிப்படை என்ற அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் அந்த அடிப்படையில் சென்ற வகுப்பில் நம்ம எங்கே நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் என்பவன் யார் என்று உங்களுக்கு கேட்கப்பட்டால் அவன் தான் என்னை படைத்தான் ரச்சித்தான் மற்ற அனைத்து ஜீவனாசிகளையும் ரசித்தான் அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் தகுதியானவன் அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது அதற்கு ஆதாரம் சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதலாவது வசனம் அலக்துல்லா ரபுல்லி ஆலமீன் எல்லா புகழும் அகிலத்தாரின் அதிபதியான அல்லாஹூக்கே உரித்தானது என்ற அந்த வசனத்தோடு நாம் முடித்தோம் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா சிவ அல்லாஹி ஆலம் அல்லாஹுவை தவிர மற்ற அனைத்தும் படைப்புகளே அல்லாஹை தவிர மற்ற அனைத்தும் படைப்புகளே வாஹிதும் இன் தாலிகர் ஆழம் நான் அந்த படைப்புகளில் ஒருத்தன் நான் அந்த படைப்புகளில் ஒருத்தன் என்ற நம்பிக்கை நமக்கு வரணும் இது ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து படைக்கப்பட்டவன் கிடையாது என்பதை நம்ம உறுதிப்படுத்துகிறோம் நமக்கு உணர்த்துகிறோம் மற்றவர்களுக்கும் உணர்த்துகிறோம் ஏன்னா அல்லாஹ் தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் படைத்தான் அண்ட சராசரங்கு அனைத்துமே இப்போ அல்லாஹவை படைத்தவன் யார் என்ற ஒரு கேள்வி வர வந்துவிடக்கூடாது அது ஷைத்தானுடைய கேள்வி அதற்கு நம்ம என்ன பண்ணக்கணும் தெளிவான ஒரு ஈமானோடு தவக்களோடு இருக்கணும் வேணுங்கதா உங்களுக்கு இப்போ அந்த கேள்விக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கக்கூடாது அல்லாஹவை தவிர மற்ற அனைத்தும் படைக்கப்பட்டவைகள் நான் அந்த படைக்கப்பட்டவைகளில் ஒருத்தன் வான வாய்வும் இந்த தாலிக்கல் ஆலம் விளங்குதா அடுத்தது ஃபைதா கையில் உங்களுக்கு சொல்லப்பட்டால் பீமா உன்னுடைய இறைவனை நீ எவ்வாறு அறிந்தாய் அல்லாதான் உன் இறைவன் அப்படி சொல்கிறீங்க சரி இறைவன் எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று உங்களுக்கு கேட்கப்பட்ட நீ என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஃபகுல் நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கொண்டும் அவனுடைய படைப்புகளை கொண்டும் நான் அறிந்து கொண்டேன் அத்தாட்சிகள்லான படைப்புகள் ரெண்டு ஒன்று தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு சரி பார்ப்போம் ஒமின் அயாத்திக அவனுடைய அத்தாட்சிகளில் என்னென்ன என்ன இருக்குதுன்னு சொன்னால் அல்லை ஒன் நஹாரு வஷம்சு வல்கமர் இரவு பகல் சூரியன் சந்திரன் அல்லைனா இரவு அந்நஹார்னா பகல் அஷம்ஸ்னா சூரியன் வல்கமர் அல்கமர்னா சந்திரன் இதெல்லாம் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவை இது இதேங்க அத்தாட்சிகள் என்று சொல்கிறோம் ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நம்முடைய கண்ணுக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம இரவு பகல் பார்க்குறோம் சூரியன் சந்திரனை பார்க்குறோம் ஸோ இது வந்து அத்தாட்சிகள் பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய அத்தாட்சிகள் சரியா இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது இது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்த ஒவ்வொரு விஷயமுமே ஒரு சுழற்சியோடு போயிட்டுருக்கு ஒரு சாலிடான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக போயிட்ருக்கு எதற்கும் பார்த்தீங்கன்னா மாறவே இல்லை எத்தனை ஆண்டு காலம் ஒரு ஆண்டா ரெண்டாண்டு மூன்றாண்டாக கிடையாது பல லட்சம் ஆண்டு காலமாக இது அப்படியே இரவு பகல் போயிட்டே இருக்குது எந்த ஒரு மாற்றமும் இல்லை சூரியன் சந்திரன் அதை ஒரு சுழற்சியில் சுற்றி கொண்டே இருக்கு ஆமாவும் இல்லையா அப்போ இது வந்து சாதாரண ஒரு சக்தியினால் ஒரு தானாகவே இயங்க முடியாது அப்போ இதற்கு வந்து ஒருத்தர் இருக்கின்றார் ஒருத்தர் இருக்க அவன் தான் இயங்கு இயக்குகிறான் என்று நம்ம வந்து மனதால் நம்ம நம்ப இதெல்லாம் வந்து நம்ம உணர வேண்டிய விஷயங்கள் அப்போ அது வந்து ஒரு நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தெய்வீக சக்தி அது அல்லாஹுடைய சக்தி என்பதை இதன் மூலமாக நான் அறிந்து கொண்டேன் சரி ஒமின் மஹ்லூக்காத்தி அவனுடைய படைப்புகளில் என்னென்ன இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ் சமாவாத்து சப ஏழு வானங்கள் ஒல் அலதூன சப ஏழு பூமிகள் ஒமன் ஃபீஹின் அதற்கு வைகளில் உள்ளவைகள் அதற்கு இடைப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல வானத்துக்கு ஒமின் மத்தியில் உள்ள விஷயங்களும் இதற்கு அவனுடைய படைப்புகள் எதெல்லாம் மரம் செடி கொடி நாம நம் விலங்குகள் அனைத்தும் தாவரங்கள் எல்லாமே அது அதுக்கு இடைப்பட்ட அவனுடைய படைப்புகள் அதை கொண்டும் நாம் தெரிந்து கொண்டோம் சரியா இப்போ இது வந்து அவனுடைய படைப்புகள் என்று சொல்கிறோம் வா அதாவது இரவு புகழாம் அத்தாட்சிகள் அது வந்து நம்ம பார்க்க முடியுது உணர முடியுது இது வந்து அவனுடைய படைப்புகள் ஏழு வானங்களை பார்க்க முடியாது ஏழு ஊனிகளை பார்க்க முடியாது ஆனால் அது நம்ம என்ன பண்ணுறோம் உணர்ந்து கொள்கின்றோம் ஏறு வானங்கள் இருக்குது ஏழு மூலமையில அதே நிறைய படைப்புகள் நம்ம பார்க்க முடியாது சில படைப்புகளை பார்க்கலாம் சரி இது படைப்புகள் கேட்டகரியில் கொண்டு வராங்க ஆனால் அதுவே இரவு பகல் சூரியன் சந்திரன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அத்தாட்சிகளுடைய அதுவும் படைப்புகள் தான் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் அத்தாட்சிகளில் கொண்டு வராங்க ஏன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சுழற்சியில் போயிட்டுருக்கு அது எப்படி போயிட்டுருக்கு ஒரு சுழற்சியில் போயிட்டு இருக்கு அது நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய வியக்கக்கூடிய வைகள் வியக்கக்கூடிய வைகள் அதனால அத்தாட்சியில் கொண்டு வராங்க வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது சரியா ஸோ அதற்கு உள்ளவைகளும் அதற்கு மத்தியில் உள்ளவைகளும் இதற்கு அல்லாஹுடைய படைப்புகள் என்று நம்ம கொண்டு வரோம் கூட நம்ம அல்லாஹ் அறிந்தோம் என்று சொல்கிறோம் சரி இது நம்ம வெறுமனே நம்ம லாஜிக்காக நம்ம சொல்லிட்டோம் தலீல் இதற்கு என்ன ஆதாரம் இதற்கு என்ன ஆதாரம் குரானில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராவது வசனம் அதாவது நாற்பத்தி ஓரா அத்தியாயம் சூரத்து ஃபுசீலத்தினுடைய நாற்பத்தி ஓராவது அத் அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம் ஒமின் ஆயா திஹி அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவைகள் என்னவென்றால் அலைலு வண்ணஹாரு வம்சு வல்கமர் இரவு பகல் சூரியன் சந்திரன் இதெல்லாம் அவனுடைய அத்தாட்சிகள் அல்லாவே சொல்கிறான் ஷம்சி வலா கமர் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் என்ன பண்ணாதீங்க சுஜூது பண்ணாதீங்க சிரம் பண்ணியாதீங்கள் சஜிதா செய்யாதீங்க ஒஸ் ஜுது இல்லை அல்லாஹுக்கு மட்டும் சஜிதா செய்யுங்க அல்லதி ஹலக்க உன் இவை அனைத்தும் படைத்தவை படைத்தவன் இருக்கானே அவனுக்கு சஜா செய்யுங்க சுமஹான் அதாவது படைப்புகளுக்கு சஜுதா செய்யாதீங்க இவை அனைத்தையும் படைத்தவனுக்கு சஜிதா செய்யுங்க என்று அல்லாஹ் சுஹான் உத் ஒரு வார்த்தை இங்கே போடுறான் இன் குன் தும் ஈயா தபுதூன் நிச்சயமாக நீங்கள் அவனை மட்டே அவனை மட்டுமே வணங்குவதாக இருந்தால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது அதாவது வணக் வணங்குவதாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணும் அவனை தனிமைப்படுத்தணும் வணங்குவதாக இருந்தால் அவனை தனிமைப்படுத்தணும் ஒருமைப்படுத்தணும் யாரோடு இணை வைக்கக்கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹ் சுஃப்லா கூறுகின்றான் இன்னொரு வசனத்தில் ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் இன்ன ரப்பக்கும் உள்ளா நிச்சயமாக உங்களுடைய இறைவன் இருக்கானே அவன் தான் அல்லா அல்லது கலக்க சமவாதி வானங்களையும் பூமியையும் படைத்தவன் ஃபி சித்தி ஐயாம் ஆறு நாட்களில் படைத்தான் சும்மஸ்தவா அலல் அர்ஷ் பிறகு அவன் அர்ஷில் மேல் அமர்ந்து கொண்டான் நீங்கள் சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது அதாவது சில பேர் கேள்வி இப்போ ஆறு நாட்கள் நல்லா படைத்தானே அப்படின்னு கேள்விப்பேன் கேள்வி அது எப்படி அல்லா நினச்சா ஒரே நாளில் படைக்கலாமே அல்லாவுடைய ஹெக்மத்து அல்லா சில வசனங்கள் அல்லா கூறுகின்றான் நான் ஆறு நாட்களில் படைத்தேன் எனக்கு எந்த ஒரு தொய்வும் ஏற்படவில்லை டயர்ட்னஸ் எனக்கு வரலை சரியா ஆறு ஆறு நாட்கள் நான் எடுத்துக்கொண்டேன் அல்லாவுடைய ஹெக்மத் புரியுதா உங்களுக்கு இரண்டு நாட்கள் வானந்தங்களையும் இரண்டு நாட்கள் பூமியையும் இரண்டு நாட்கள் வந்து அதுக்கு வானத்துக்கு பூமியில் உள்ள விஷயங்களையும் அல்லா படைத்தான் என்று இன்னொரு வசனத்தில் எல்லாம் கூறுகின்றான் அப்போ அல்லாஹ் அவன் படைத்திருக்கான் என்று சொன்னால் நான் நம்பணும் ஆறு நாட்களாக படிச்சிருக்கேன் ஆறு நாட்களாக படிச்சிருக்கான் அது அவனுடைய ஞானம் என்பதை நம்ப வேண்டும் பிறகு அல்லாஹ் அர்ஷின் மேலே அமர்ந்து அர்ஷினா என்னது அவனுடைய சிம்மாசனம் அவனுடைய சிம்மாசனம் அந்த சிம்மாசனத்து மேலே அமர்ந்து கொண்டான் யூகுஷில் லைல ஒன் நகார் யூகுஷில் லைல நஹார் இரவு வந்து பகலை சூழ்ந்து கொள்கின்றது சிறிது நேரம் அதே போல் பார்த்தீங்கன்னா பகலும் இரவை சூழ்ந்து கொள்கிறது சுழட்டி சுழண்டி வருது கமர வன் நுஜூம முசஹரா திம்பி அமரி அதாவது சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இதெல்லாம் அவனுடைய கட்டளையின்படி அவன் வசம் இருக்கின்றது அவனுடைய அவனுடைய வசத்தில் இருக்கின்றது அவனுடைய கட்டளையில் இருக்கின்றது முசஹஹராத் அலா லஹுல் ஹல்கூல் அமர் அவனுக்குத்தான் படைப்பும் கட்டளையும் அவனுக்குத்தான் உரித்தானது தபாரக் அல்லாஹ் அப்புல் ஆலமீன் அல்லாஹ் மிக உயர்ந்தவன் அகிலத்தாரின் ரச்சகனாகிய அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன் உயர்ந்த உயர்ந்தவன் அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிறான் அப்போ இந்த வசனத்திலையும் சரி போன வசனத்திலையும் சரி என்ன சொல்கிறான் அல்லா அவனுடைய படைப்புகளை பற்றி சொல்கிறான் அவனுடைய அத்தாட்சிகளையும் பற்றி சொல்கிறான் இது அவனுக்கு மட்டும் முடித்தானது என்று அல்லாஹ் சுப்ஹானுலா கூறியிருக்கின்றான் சரியா ஸோ இன்ஷா அல்லா இதோட நம்முடைய இந்த வகுப்பை நிறைவு செய் செய்து கொள்வோம் அல்லாஹ் ميدا مولا مشينا نمارت التبوب بالبابام جزاكم الله خير السلام عليكم ورحمة الله